வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு கிளைண்ட் வந்து மெடிசன் கேட்டிருந்தார். அதாவது டாக்டர் எட்பாட்சுடைய ஒரிஜினல் ரெமெடி எனக்கு தெரிஞ்ச ஹீலிங் ஹெர்பன்ற கம்பெனிலேருந்து அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்திருக்கு. சரி, அவருக்கு வந்து இன்றைக்கி டெஸ்பேச் பண்ணணும், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு. சரிங்களா, அதை உங்களுக்கு காமிக்கலான்ட்டு ஒரு ஐடியா. சரிங்களா, இப்போ அந்த ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது வந்து என்னுடைய வீட்டு அட்ரஸ், ஏன்னா எனக்கு வந்திருக்கு. சரி, அவருக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கொடுத்துடலான்ட்டு. சரிங்களா, சைட் பை சைடு உங்களுக்கும் அப்படியே காமிச்சிட்டோம்னா நீங்களும் தெரிஞ்சுப்பீங்களே, அதனால் மெடிசன் எப்படி இருக்கும்ன்ட்டு. இது வந்து ப்ளூ டாட் கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். எப்போவுமே சின்ன பாக்ஸ் அனுப்புவாங்க, இது கொஞ்சம் மெடிசன் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக அனுப்பிச்சிருக்காங்க. சரி, ரைட், கஷ்டமாக தான் இருக்குது, பார்க்கலாம். நீங்களும் ஓப்பன் பண்ணி பார்த்தா தானே உங்களுக்கும் தெரியும் இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. இது வந்து ஹீலிங் ஹெர்ப் கம்பெனி, ரெண்டு கம்பெனி இருக்குது. டாக்டர் பேட்ச் இது ஒன்று, ஹீலிங் ஹெர்ப், ரெண்டு கம்பெனியும் நம்ம வந்து பேசுகிறோம். பெரிய கவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு டப்பா உள்ள ஒரு டப்பா இருக்குது, பார்ப்போம், அதையும் எடுத்துருவோம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. சேஃப்டியாக அனுப்பிச்சிருக்காங்க, ஏன்னா பாட்டில் இல்லையா உடையக்கூடாதுன்றதுக்காக அப்படி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு டப்பா உள்ள இன்னொரு டப்பா வச்சுருக்காங்க. ரைட், ஆக்சுவலாக இதில் இந்த டப்பாவில் தான் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் நம்ம வந்து பார்த்துருவோம். ஏன்னா செக் பண்ணாமல் அனுப்பிச்சிட்டோம்னா மெடிசன் மாறிடுச்சுன்னா ரெண்டாவது வந்து திருப்பி அனுப்பிச்சி வாங்கி கொள்றதெல்லாம் பெரிய வேலையாக இருக்கும். அதனால் நான் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு. இது ஒயிட் செஸ்ட்நட், இது வந்து ஒயிட் செஸ்ட்நட். அடுத்தது ஜென்ஷன்றது கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜென்ஷன், ஒரு ஜென்ஷன் ரெண்டு கொடுத்துருந்தோம், அதனால் ரெண்டு வந்திருக்கு. சிக்கரி ஒன்று 30 ml. அடுத்தது ஹாலி ஒன்று. அப்புறம் வந்து பைன், PINE pine ஒன்று. அதுக்கப்புறம் வைன், VINE wine ஒன்று. ஸ்டிக்கர் எங்கடா போச்சு, நேமே ஒட்டல. இதில் ஒட்டியிருக்காங்க. வால்நட் கொடுத்துருக்காங்க மொத்தம். சரிங்களா, அதாவது வால்நட் ஒன்று, ஒயிட் செஸ்ட்நட் ஒன்று, பைன் ஒன்று, ஜென்ஷன் ஒன்று, ஹாலி ஒன்று இருக்குது, ஜென்ஷன் ஒன்று இருக்குது, அடுத்தது சிக்கரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வைன் VINE wine ஒன்று இருக்குது. மிமுலஸ் ஒன்று இருக்குது. மொத்தம் ஐயோ கவுண்ட் பண்ணலையே. மொத்தம் வந்து 1 2 3 4 5 6 7 8 9. மொத்தம் வந்து 9 நம்பர் ஆர்டர் பண்ணோம், 9 வந்திருக்கு. அதில் வேணால் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா மீதி எல்லாமே வந்து மேலே நேம் ஒட்டியிருக்காங்க, ஒன்று மட்டும்தான் நேம் ஒட்டலை. அதனால் ஒட்டாததை நைஸாக நம்ம பிரித்து பார்த்துடலாம். இப்படி தான் இருக்கும். அதாவது இதுக்கு மேலே வந்து பபுள் கவர் போட்டு அனுப்புவாங்க, டேமேஜ் ஆகக்கூடாது, தூக்கி போட்டால் கூட உடையாமல் இருக்கிறதுக்காக. கண்ணாடி பாட்டில் இல்லையா, அதனால் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது வைன் வந்திருக்கு, VINE wine. இப்படி தாங்க இருக்கும் பாட்டில். இது வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி. இந்த பாட்டில் நேம் வந்து வைன், VINE wine. இப்படி தான் இருக்கும். மொத்தம் 9 நம்பரு. ஏன்னா பிரிக்காமல் அவர் கொடுத்துடலாம். இது இப்படி தான் இருக்குது டப்பாவில். அப்படியே பேக் பண்ணி அப்படியே அனுப்புவோம். இதில் இருக்க 9 வந்து இந்த மாதிரி பாட்டிலில் தான் இருக்கும். இது வந்து 30 ml பாட்டில். இது கண்ணாடி பாட்டில். இது இப்படி தான் இருக்கும். இவருக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கும் நான் வாங்கி தரேன்.